வெற்றி பெறுவதற்கான ஆலோசனை. உனக்கு இருக்கின்ற இந்த பலத்தோடே போ. நியாயாதிபதிகள் ஆறு பதினான்கு. இருக்கின்ற பலத்தை மறந்து வாழ்தலும் இல்லாதவைகளை நினைத்து கவலை கொள்தலும் மனிதர்களின் வழக்கமாக இருக்கின்றன. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், வெற்றியாளர்கள் எல்லாரும் பலசாலிகள் அல்ல, பலசாலிகள் எல்லாரும் வெற்றியாளர்களும் அல்ல. இருக்கின்ற பலத்தோடு இருப்பதை வைத்துக்கொண்டு உழைத்தவர்கள் மட்டுமே சாதித்து விடுகின்றார்கள். இஸ்ரவேலர்கள் மீதியானியர்களின் அத்துமீறலால் சுமார் ஏழு வருடங்களாக இயல்பு வாழ்க்கையை இழந்து காணப்பட்டனர். மீதியானியர் திடீர் திடீரென வந்து எல்லா வளங்களையும் வாரிக்கொண்டு செல்வது மட்டுமல்லாமல் விளைநிலங்களையும் கெடுத்துவிட்டு சென்று விடுவார்கள். இத்துயரமான சூழலில்தான் கிதியோன் கோதுமையை தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். இந்நிலையில் கர்த்தருடைய தூதருடனான சந்திப்பு ஒரு புதிய விடியலுக்கான தொடக்கமாக அமைந்தது. தனக்கிருந்த பலனை மறந்து இயலாமையை வெளிப்படுத்திய கிதியோனுக்கு புதிய எதிர்நோக்கத்திற்கான ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ என்ற தூதரின் அறிவுரையை கிதியோனுக்கு உத்வேகத்தை கொடுத்தது. வெறும் முன்னூறு பேரை தெரிந்து கொண்டு மூன்று பிரிவாக பிரித்து அனைவரின் கையிலும் எக்காளங்களையும் காலி பானைகளையும் அந்த பானைகளுக்குள் வைக்க நெருப்பு பந்தங்களையும் கொடுத்தார். கர்த்தருடைய தூதரின் ஆலோசனையின்படியே இருக்கின்ற பலத்தோடும் கையிலிருந்த சாதாரண பொருட்களை கொண்டு மீதியானியரை மிக எளிதாக கிதியோனின் படைகள் வெற்றி கண்டனர். வாழ்க்கை பயணத்தில் வெற்றியாளர்களாக உயர விரும்புகின்ற நாம் இடர்கள் வருகின்ற போது துயருற்று நிற்காமல் இருக்கின்ற பலனை கொண்டு முன்னேறுகின்ற போது மட்டுமே வெற்றி படிக்கட்டுகளில் ஏற முடியும். இந்த புதிய நாளிலும் வெற்றி பெறுவதற்குரிய புதிய ஆலோசனையை மனதிலே பதித்து இருப்பவைகளை பயன்படுத்தி இருக்கின்ற பலத்தோடு இயலாமையை துரத்துவோம். இறையருளால் இமாலய வெற்றி பெறுவோம். ஜெபம். அன்பு ஆண்டவரே, உம் வழி நடத்துதலை நாங்கள் தினமும் பெற்று வாழ்வில் உயர்வு பெற எங்களை வழி நடத்தும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.